இலங்கையில் சமீபத்திய நாட்களில் அவசரமாக ஒரு சட்டம் அமுலானது. அதாவது பேருந்து சாரதிகள், நடத்துனர்கள், பயணம் செய்கின்றவர்கள் என்று சொல்லி அனைவருக்கும் பொருந்தக்கூடிய வகையில் இந்த சட்டம் அமுலாக்கப்பட்டது. பயணிகளுக்குரிய பயணச்சீட்டுகளை, பஸ் டிக்கெட்டுகளை இனிமேல் தவறாமல் வழங்க வேண்டும். அப்படி வழங்க தவறினால் அது தண்டனைக்குரிய குற்றமாகும். உங்களுடைய பஸ் வழித்தடங்களை நிறுத்துவதற்குரிய அதிகாரமும் இருக்கிறது என்கிற வகையில் அந்த சட்டம் அமுலாக்கப்பட்டு அனைத்து நடத்துனர்கள் மற்றும் பேருந்து உரிமையாளர்கள், பேருந்து சாரதிகள் என்று சொல்லி அனைவருக்கும் இது அறிவிக்கப்பட்டது. இனிமேல் பயணிகள் டிக்கெட்டுகள் இல்லாமல் பயணம் செய்ய முடியாது. அப்படி அறிவிக்கப்பட்டதை தொடர்ந்து இன்னும் ஒரு அறிவிப்பு இப்போது வெளியாகி இருக்கிறது. பயணிகளும் இனிமேல் தம்பசம் பயணச்சீட்டுகள் இல்லாமல் பயணம் செய்ய முடியாது. அதாவது சாரதிகளுக்கும் நடத்துனர்களுக்கும் உரிமையாளர்களுக்கும் அல்லது அந்த நிறுவனங்களுக்கும் தான் இந்த சட்டம் பொருந்தும் என்பது கிடையாது. இனிமேல் பயணம் செய்கின்ற பயணிகளும் டிக்கெட்டுகளை தம்பசம் வைத்திருக்க வேண்டும். அப்படி டிக்கெட்டுகள் தம்பசம் இல்லை என்று சொல்லி சொன்னால் நூறு ரூபாய் அபராத தண்டனை விதிக்கப்படும் என்று சொல்லியும் சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே அதனையும் மீறி பயணிகள் நடந்து கொண்டால் உடனடியாக நீதிமன்றத்திற்கு செல்ல வேண்டிய ஒரு நிலை பயணிகளுக்கு ஏற்படும் என்று சொல்லி அறிவிக்கப்பட்டிருக்கிறது. இது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு தெரியும், சமீபத்திய நாட்களில் தான் இன்னும் ஒரு அறிவிப்பும் வெளியானது. அது எதற்காக என்று சொல்லி சொன்னால், பேருந்துகள் நிறைய தூரங்களுக்கு பயணம் செய்கின்ற பேருந்துகள் இருக்கிறது இல்லையா? கொழும்பிலிருந்து யாழ்ப்பாணம், கொழும்பிலிருந்து மட்டக்களப்பு, கொழும்பிலிருந்து திருகோணமலை, கொழும்பிலிருந்து காலி, ஹம்பாந்தோட்டை என்று சொல்லி தூர பிரதேசங்களுக்கு கிட்டத்தட்ட நான்கு மணித்தியாலம், ஐந்து மணித்தியாலம், ஆறு மணித்தியாலம் தொடக்கம் அதற்கு மேற்பட்ட மணித்தியாலங்களுக்கு பயணம் செய்கின்ற பேருந்தினுடைய சாரதிகள், நடத்துனர்களுக்கான ஒரு அறிவிப்பு அது. அதாவது இப்படி எட்டு மணித்தியாலங்கள் பயணம் செய்ய வேண்டிய ஒரு பேருந்தாக அது இருக்குமாக இருந்தால் இரண்டு சாரதிகள் வந்து அந்த பேருந்துக்கு சேவையில் ஈடுபட வேண்டும். அதாவது ஒரு மூன்று தொடக்கம் நான்கு மணித்தியாலம் ஒரு சாரதி, பிறகு அவர் ஓய்வு எடுக்க அந்த நான்கு மணித்தியாலத்திலிருந்து மிகுதி நான்கு மணித்தியாலத்திற்கு இன்னும் ஒரு சாரதி அவருடைய பயணத்தை வந்து தொடர வேண்டும் அல்லது பஸ்ஸை வந்து அவர் ஓட்டிச் செல்ல வேண்டும். அதே மாதிரி இன்னும் ஒரு அறிவிப்பும் வந்தது. என்ன என்றால், இந்த பயணிகளுக்கு உரிய இடைவேளைக்காக, உணவு தேநீர் இடைவேளைக்காக பேருந்துகள் நிறுத்தப்படுகின்ற இடங்கள் தொடர்பானது. நல்ல சுகாதாரத்தோடு அல்லது நல்ல உணவுகளை பெறக்கூடிய இடமாக, நல்ல மலசல கூடங்கள் இருக்கின்ற இடமாக நிறுத்த வேண்டும் பேருந்துகள். அதை தவிர்த்து தங்களுக்கு பிடித்தமான, தங்களுக்கு சலுகைகளை வழங்குகின்ற இடங்களை நோக்கி இந்த பேருந்துகளை இழுத்து கொண்டு போய் நிறுத்துவது இத்தோடு தடை செய்யப்பட வேண்டும் என்று சொல்லி அறிவிக்கப்பட்டது. அது தொடர்பாக அறிவிப்பதற்கு என்று சொல்லி பிரத்யேகமான அரசுக்குரிய அல்லது இந்த சட்டங்களை நடைமுறைப்படுத்துகின்றவர்களுக்குரிய புகார் அளிக்கக்கூடிய தொலைபேசி இலக்கங்களும் அறிமுகப்படுத்தப்பட்டன. இது மட்டுமில்லாமல் இவ்வளவு நேரம் பயணம் செய்ய வேண்டும், இவ்வளவு நேரம் நிறுத்த வேண்டும் என்கின்ற பல்வேறுபட்ட வர்த்தமானி அறிவித்தல்களும் வந்து வெளியாகின. இது இப்படி இருக்கும்போது இப்போது இன்னும் ஒரு தொலைபேசி இலக்கம் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. சைபர் எழுபது எண்பத்தி எட்டு அறுபது எண்ணூற்று இருபது என்ற இலக்கத்திற்கு நீங்கள் அழைப்பினை ஏற்படுத்தி இனிமேல் பேருந்து தொடர்பான எந்த விதமான முறைப்பாடுகளாக இருந்தாலும் அதை அறிவிக்க முடியும், உடனடியாக சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என்று சொல்லியும் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. எனவே இனிமேல் நீண்ட தூரங்களுக்கு பயணிக்கின்ற பேருந்துகளில் ஏதாவது பிரச்சனை, நடத்துனருடைய நடவடிக்கை அல்லது பயணச்சீட்டு வழங்காமை, அது மட்டுமில்லாமல் உங்களுடைய பயணம் தொடர்பான ஏதேனும் முறைப்பாடு ஒன்றை நீங்கள் வழங்க வேண்டுமாக இருந்தால் இந்த இலக்கத்திற்கு அழைத்து முறைப்பாட்டை பதிவு செய்ய முடியும். அது மட்டுமில்லாமல் அரசாங்கத்தால் அறிவிக்கப்படுகின்ற இன்னும் ஒரு முக்கியமான விஷயம், பேருந்துகளில் பயணம் செய்கின்ற போது உங்களுக்குரிய பயண சிட்டைகளை, உங்களுடைய பஸ் டிக்கெட்டுகளை வந்து உங்களது வசம் நீங்கள் வைத்திருக்க வேண்டும். மீறினால் தண்டனைக்கு உட்படுத்தப்படுவீர்கள் என்று. எனவே அதிலும் கவனமாக இருக்க வேண்டும். அடுத்தவர்கள் அல்லது நடத்துனர் சாரதியை நாங்கள் குறை சொல்கின்ற மாதிரி அவர்கள் எங்களை காட்டி குறை சொல்லாத அளவுக்கு நாங்களும் நடந்து கொள்ள வேண்டும். அப்போதுதான் ஒரு சீரான பயணத்தை உங்களால் மேற்கொள்ள முடியும். ஒரு சீரான சேவை வழங்கலை அரசினாலும் உங்களுக்கு வழங்க முடியும்.